கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே ஆசைகள் மற்றும் அதாவது பிப்ரவரி மாதம் வாக்குத்தத்த செய்தியை கேட்டு இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு யூதாவின் ராஜா யோராமு குறித்து தான் தியானி தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை சொல்லும்படியாக விரும்புகிறேன். இஸ்ரவேலின் மொத ராஜா பென்யமின் கோத்திரத்தை சேர்ந்த சவுல் என்பவர் தான் இஸ்ரவேலின் தேசத்திற்கு மொத ராஜாவாக காணப்பட்டார். இரண்டாவது ராஜா யூத கோத்திரத்தை சேர்ந்த தாவீது. மூன்றாவது ராஜா தாவீதின் மகன் சாலமோன் இஸ்ரவேலுக்கு மூன்றாவது ராஜாவாக காணப்பட்டார். சாலமோனுக்கு பிற்பாடு தேசம் ரெண்டா பிரிகிறது. வடக்கே இஸ்ரவேல் என்றும் தெற்கே யூதா என்றும் பிரிக்கப்படுகிறது. யூதயாவுக்கு மொத்தம் இருபது ராஜாக்கள் ஆட்சி செய்தாங்க. மொத ராஜா சாலமோன் மகனாய் காணப்பட்ட யெரொபெயாம் தான் ஆட்சி செய்கிறார். இவர் பதினேழு வருஷம் ஆட்சி செய்கிறார். இருபதாவது ராஜா யார் என்று சொன்னா சிதேக்கியா. இவர் பதினோரு வருஷம் ஆட்சி செய்கிறார். இவருடைய நாட்கள்ல தான் நேபுகாத் நேச்சர் வந்து எருசலேம் தேவாலயத்தையும் யூதர்களையும் சிறைப்பிடித்து கொண்டு போகிறார். எருசலேம் தேவாலயத்தையும், அதாவது எருசலேம் நகரத்தை என்ன பண்ணனா யூதயாவையே இடித்து தீக்கரையாக்கி தரமட்டமாக்கிட்டோம்னா புறப்பட்டு போயிட்டார். அப்போ கடைசி ராஜாவாய் காணப்படுகிற சிதேக்கியாவுடைய நாட்கள்ல தான் யூதயாவுடைய வீழ்ச்சி என்ன பண்ண காணப்பட்டது. தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு யூதாவின் ஐந்தாவது ராஜாவாய் இருக்கிற யோராமு குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். ரெண்டு ராஜா ரெண்டு நாளாகமம் இருபத்தோராம் அதிகாரம் முதலாம் வசனத்துல நான்காவது ராஜாவாய் காணப்பட்ட யூதாவின் நான்காவது ராஜாவாய் காணப்பட்ட யோசபத்துடைய மகன் தான் யோராம். ரெண்டு நாளாகமம் இருபத்தோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல யோராம் எட்டு ஆண்டுகள் ஆட்சி செய்தார். இந்த யோராமுடைய மனைவி வடக்கே ஆட்சி செய்த இஸ்ரவேலின் ராஜாவா இருக்கிற ஆகாப்புடைய மகளை தான் இவர் திருமணம் செய்தார். ஆகாப்பு ராஜா இஸ்ரவேலின் ராஜா. தேவ பிள்ளைகளே, இந்த ஆகாப் ராஜா இஸ்ரவேல் தேசம் முழுவதும் பாகாலின் வழிபாட்டை கொண்டு வந்து இப்பேற்பட்டவனுடைய மனைவியை தான் யோசபத், அதாவது யூதாவின் நான்காவது ராஜாவாய் காணப்படுகிற யோசபத் தன் மகனாகிய யோராமுக்கு என்ன பண்ண திருமணம் செய்து வைத்தார். தேவ பிள்ளைகளே, இந்த யோராமுடைய மனைவி அத்தாலியாள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இது ரெண்டு நாளாகமம் இருபத்தோராம் அதிகாரம் ஆறுல இருந்து ஏழு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இந்த அத்தாலியாள் தன் தகப்பனை போலவே ஆகாப்பு ராஜாவை போலவே யூதேயா முழுவதும் என்ன பண்ண விக்கிரக ஆராதனை என்ன பண்ண கொண்டு வந்தாங்க. அது மாத்திரமல்ல, ரெண்டு நாளாகவும் இருபத்தோராம் அதிகாரம் நான்காம் வசனத்துல வாசித்து பார்ப்போம்னா யோராம் இடத்துல சொல்றாங்க, உன்னுடைய மற்ற சகோதரர் எல்லாரையும் நீ கொல்ல வேண்டும் என்று சொல்றாங்க. காரணம் தேவ பிள்ளைகளே, சகோதரங்க கேள்வி கேட்பாங்க, உன்னை எதிர்த்து நிற்பாங்க, ராஜபாரம் கவிழ்க்க வேண்டியதாக இருக்கும் என்று எண்ணி நீ உன் சொந்த சகோதரர்கள் எல்லாம் கொலை செய்யும்படியா யாரு சொல்றாங்கன்னா யோராமுடைய மனைவி அத்தாலியா என்ன பண்ண சொல்றாங்க. காரணம், யூதேயா முழுவதும் என்ன பண்ண விக்கிரக வழிபாட்டை கொண்டு வராங்க. யோராமுடைய சகோதரர்கள் எதிர்த்து நிற்பாங்களே, கேள்வி கேட்பாங்களே, இதனால யூதேயாவிலே யோராம் தொடர்ந்து ராஜாவா இராதபடி ஆட்சி கவிழ்க்கப்படுமே என்று சொல்லி சொந்த சகோதரர்களே என்ன பண்ணனா இந்த அத்தாலியாள் என்பவங்க என்ன பண்ண கொலை செய்யும்படியா சொல்றாங்க. எப்படி அதாவது வடக்கே இருக்கிற ஆகாப்பு ராஜாவுடைய மனைவி யேசபேல், இந்த யேசபேல் தான் அத்தாலியாளுக்கு அம்மாவாக என்ன பண்ண காணப்பட்டாங்க. இவங்க எப்படி கர்த்தரின் தீர்க்கதரிசி எல்லாம் கொலை செய்யும்படியா சொன்னாங்களோ அதே போலதான் தன் சொந்த சகோதரர்களையும் இந்த அத்தாலியா யோராமிடத்துல சொல்லி யோராமுடைய சொந்த சகோதரர்களை கொலை செய்யும்படியா என்ன பண்ணா சொல்லுகிறா. யோராம் கர்த்தரை விட்டு பின்வாங்கி அந்நிய தெய்வங்களை என்ன பண்ணா பின்பற்றினவராக என்ன பண்ணா காணப்பட்டார். அல்லேலூயா. பாருங்க, அது மாத்திரம் இல்லைங்க, ரெண்டு நாளாகமம் இருபத்தோராம் அதிகாரம் பனிரெண்டுல இருந்து பதினைந்து வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, சமாரியாவுல இருந்த எலியா தீர்க்கதரிசி தன்னுடைய சீஷரிடத்துல ஒரு நிருபத்தை எழுதி யோராமுக்கு அனுப்புகிறார். என்ன எழுதி அனுப்புகிறார்னா, நீங்க பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, குடல் வலியினாலே அவதிப்படுவாய் என்று எழுதி அனுப்பினார். இதை வாசித்தும் கூட யோராம் மனம் திரும்பல, கர்த்தருக்கு பயப்படல. காரணம் தேவ பிள்ளைகளை, தெற்கே தான் கையில இருக்குது, யூதேயா தான் கையில இருக்குது, வடக்கே தன்னுடைய மாமனார் வசமா இருக்கிறத ஆட்சி செய்யறாரு. ஆகவே இவர் கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன பண்ணா பயப்படாம கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன பண்ணா அசட்டை செய்தார். தேவ பிள்ளைகளை, நான் திரும்ப சொல்றேன், எலியா சொல்றாரு, நீ குடல் வியாதினால அவதிப்பட போறப்பா, மனம் திரும்பு என்று ஒரு நிருபத்தை எழுதி அனுப்புகிறார். இந்த யோராம் பயப்படாம போனதுக்கு காரணம் என்னன்னா, தெற்கே நான் ராஜாவா இருக்கிறேன், வடக்கே எங்க மாமனார் ஆகாப்பு ராஜாவா இருக்கிறாரு, எங்களை யார் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி என்ன பண்ண கர்த்தருடைய வார்த்தை என்ன பண்ண அசட்டையாக என்ன பண்ண நினைத்தார். தேவ பிள்ளைகளே, ஒரு சிலர் நல்ல ஸ்தானத்துல உயர்ந்து உயர்ந்துட்ட பிற்பாடு, நல்ல ஊழியம் வளர்ந்துட்ட பிற்பாடு கர்த்தருடைய வார்த்தையை மதிக்கிறது இல்லைங்க. தான் சுயத்தை போல நடந்து அடுத்தவங்களை ஒடுக்கி வாழ்கிற மக்களாக காணப்படுறாங்க. இதெல்லாம் கர்த்தருடைய பார்வையில அருவருப்பான காரியங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, தன்னுடைய அதாவது நான் நல்ல நிலையில இருக்கிறேன், நான் உயர்த்திட்ட உயர்த்தப்பட்டு இருக்கிறேன், எனக்கு வீழ்ச்சியே வராது என்று நினைக்கிறாங்க. அப்படிலாம் நினைக்கவே கூடாதுங்க. இந்த நினைவு தான் யாருக்கு இருந்ததுன்னா யோராமுக்கு என்ன பண்ண காணப்பட்டது. அல்லேலூயா. பாருங்க, இதனால தேவன் ரெண்டு நாளாகவும் இருபத்தோராம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல அரேபியர்களை யோராமுக்கு விரோதமா கர்த்தனவனை திருப்புகிறார். அரேபியர்கள் வந்தாங்க, யோராமுடைய அரண்மனைக்குள்ள நுழைந்து பலவந்தமா அத்தாலியாள் இவருடைய மனைவியும் அதாவது பொருட்களையும் பிள்ளைகள் எல்லாவற்றையும் பிடித்து கொண்டோம்னா போயிட்டாங்க. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, எட்டாம் வசனத்துல, அதாவது ரெண்டு நாளாகமம் இருபத்தோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல இவன் குடல் வலினால அவதிப்படுகிறான். அது இதற்காக தேவ பிள்ளைகளே, இவனுக்கு குடல் வலினால அவதிப்படுகிறான். இதை தீர்க்க ஒருவரால் அவன் முடியாம போனது. தேவ பிள்ளைகளே, அதே பத்தொன்பதாம் வசனத்துல இவனுக்கு மதிப்பார் அற்று இருந்தான், இவன் எப்போது சாவான் என்று எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இருபதாம் வசனத்துல இவன் மரித்த பிற்பாடு இவனை ராஜாக்கள் வைக்கிற கல்லறையில வைக்காம சாதாரண மக்களை வைக்கிற கல்லறையில நம்மனா அடக்கம் செய்தார்கள் என்று வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் கல்லறை குறித்து சொல்வேனா, இயேசு கிறிஸ்துவை துன்மார்க்கரோடு அடக்கம் செய்யும்படியா நியமித்தார்கள் என்று சொல்லி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனா அவர் மரித்த போதோ ஐஸ்வரனோடு அடக்கம் செய்யப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்குது. அந்த ஐஸ்வரன் யார் என்று சொன்னா அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்புடைய கல்லறையில யார் வைக்கப்படுறார்னா இயேசு கிறிஸ்து வைக்கப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, யோராம் ராஜாக்களுடைய கல்லறையில அல்ல, சாதாரண மக்கள் அதாவது புதைக்கப்படுகிற கல்லறையில என்ன பண்ணா இவர் வைத்தாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அந்நிய மனுஷன், அந்நிய நுகம், அந்நிய தேவர்களை இவன் பின்பற்றிய நிமித்தமா இந்த காரியம் நேரிட்டது. யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
கர்த்தருடைய நாமம் எரிச்சல் உள்ளவர் என்பது, அவர் எரிச்சல் உள்ள தேவன், ஆகையால் அந்நிய தேவனை பணிந்து கொள்ள வேண்டாம் என்று கர்த்தர் பண்ணா இங்க உடன்படிக்கை செய்கிறது, அதாவது கட்டளை கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமம் எரிச்சல் உள்ளவர் என்பதுங்க. அதனால அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிற காரியம், அந்நிய நுகத்துல பிண பிணைக்கப்படுகிற காரியம், விக்கிரக சம்பந்தப்பட்ட காரியம் நமக்குள்ள வரவே கூடாதுங்க. அந்நிய தேவனை பணிந்து கொள்ளக்கூடாதுங்க. ராஜாங்க வடக்கே மாமனார் ஆட்சி செய்கிறார், தெற்கே இவர் ஆட்சி செய்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியில அந்நிய தெய்வத்தை, அதாவது தன் தேசம் முழுவதும் பரப்பினவராக காணப்பட்டாரு. அது மாத்திரமல்ல, எலியா மூலியமாக எச்சரிப்பான நிருபமும் இவர் நிருபத்தை கொண்டு இவருக்கு கர்த்தருடைய வார்த்தை வாசிக்கப்படுகிறது. குடல் வலியினால் அவதிப்படுவேன் என்று சொன்னார். மனம் திரும்பவில்லைங்க. காரணம் என்னன்னா துணிகரம். ராஜ்யபாரம் என் கையில இருக்குது, மேலே எங்க மாமனார் கையில இருக்குது, என்னை யார் என்ன செய்ய முடியும் என்கின்ற துணிகரத்துல நம்மன காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, கர்த்தரு ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்த அவரால் முடியுங்க. அதனால உயர்ந்தப்பட்ட பிற்பாடு நீ அதிகமாய் தாழ்ந்து காணப்படணுமே தவிர உன்னை பெரிய ஆளாவே நினைக்க உங்களை பெரிய ஆளாவே நினைக்க கூடாதுங்க. இதை தான் சங்கீதத்துல வாசிக்கிறோம். தாழ்மையில் நம்ம நினைத்தவரை துதிங்க, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி வாசிக்கிறோம். தானியேலின் புத்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்துல வாசித்து பார்ப்போம்னா, அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவரால் ஆகும் என்று சொல்லி எழுதினான் என்று சொல்லி நேபுகாத் நேச்சரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நேபுகாத் நேச்சரு யூதேயா முழுவதும், அதாவது பாபிலோன்ல பாபிலோன் தேசம் வல்லரசு தேசமாய் இருக்கிறது என்று சொல்லி கவனிக்கலாம். அது மாத்திரமல்ல, உலக அதிசயத்துல ஏழு அதிசயங்களை ஒன்றாய் காணப்பட்ட தொங்கு தோட்டத்தை ஏழு அதாவது முப்பத்தைந்து வருஷமா பாபிலோன் ராஜா நேபுகாத் நேச்சர் கட்டி கட்டி முடித்த பிற்பாடு காலையில எழுந்திலிருந்து இரவு நித்திரைக்கு போகிற வரைக்கும் நான் கட்டின மகா பாபிலோன் மகா பாபிலோன் என்று சொல்லி பெருமையா இருக்கும் போதே வானத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தை வந்தது. ரெண்டு கையை கீழே ஊனி நின்றாரு. கைகளெல்லாம் முடியும், கால்களெல்லாம் முடி வருது. மாடு மலஞ்சலம் கழிக்கிறது போல கழித்து மாடுகள் மாட்டுடைய தொழுவத்துல போயிட்டு ஏழு வருஷம் நம்ம மாடுகளோடு சஞ்சரிக்கிறார். தேவ பிள்ளைகளே, பிற்பாடு புத்தி தெளிந்த உடனே அவர் எழுதின கடிதம் தான் தானியேல் நான்காம் அதிகாரம். அதில் சொல்றாரு, அகந்தையாய் நடக்கவுள்ள தாழ்த்த அவரால் முடியும் என்று எழுதுகிறார். ஆக வல்லரசு ராஜாவே தாழ்த்த என் தேவனால முடியுங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க எந்த அளவுக்கு உயர்த்தப்படுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ண தாழ்த்தி நடக்கும்போது இன்னுமாய் கர்த்தர் தமது விருப்பத்தை உன்னை கொண்டு கர்த்தர் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். இல்லை என்று சொன்னா உன்னிலும் அதாவது சிறுமைப்பட்டு இருக்கிற உன் கீழே காணப்படுகிறவர்களை எடுத்து கர்த்தர் உனக்கு மேலாக கர்த்தர் நம்மளை வைப்பார். ஆகவே ஜாக்கிரதையா இருப்போம், ஜெபம் பண்ணுவோம், நம்மளை தாழ்த்துவோம், கர்த்தர் நம்மோடு இருப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.